Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல இருக்கிற தகவல் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக தான். ஸோ கடன் தீராத ஒரு கடன் பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, எந்த ஒரு சோர்ஸுமே கிடைக்கல எனக்கு கடன் கட்டுறதுக்கு அப்படின்னு கவலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த பரிகார முறையை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நாம் எந்த தெய்வத்துக்கு செய்ய இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, பிள்ளையாருக்கு தான் இந்த பரிகாரத்தை செய்ய இருக்கிறோம். தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை செய்யணும். பெண்களாக இருந்தீங்கன்னா அந்த மாதம் வருகின்ற அந்த 3 நாட்கள் தவிர்த்து அடுத்தடுத்த செவ்வாய்க்கிழமையை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த பரிகார முறையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். முதல்ல பார்த்தோன்னா சுவாமிக்கு அர்ச்சனை செய்வதற்காக ஒரு தேங்காய், வாழைப்பழம் முடிந்த அளவுக்கு 2 அல்லது 5 வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா வெற்றிலை பாக்கு, சுவாமிக்கு பூ, இது எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யணும். யாருக்கு கடன் பிரச்சனை இருக்கோ அவங்களே நேராக இந்த பரிகாரத்தை போய் கோவிலில் செஞ்சீங்கன்னா நிச்சயம் பலன் அப்படிங்கிறது முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லது என்னோட பையனுக்கு கடன் இருக்கு, என் கணவருக்கு கடன் இருக்கு, நான் பரிகாரத்தை செய்கிறேன் அப்படின்னாலும் செய்யலாம். ஆனால் பலன் கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாகும். ஆனால் நிச்சயம் உங்களுடைய கடன் அப்படிங்கிறது அடையும். சரி, இப்போ நான் சொன்ன இந்த பரிகார முறை அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கடன் யாருக்கு இருக்கோ அவங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. முதல்ல அர்ச்சனை பண்ணிட்டு பூசாரி என்ன செய்வாருன்னா தேங்காயை 2ஆ உடைச்சு உங்ககிட்ட கொடுப்பாரு. அடுத்தது பார்த்தோன்னா ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி போட்டுக்கோங்க. 2 மூடி தேங்காய் இப்போ உங்ககிட்ட இருக்கும். ஸோ அந்த தேங்காயை அந்த பச்சரிசியில் நிற்க வச்சிருங்க. நிற்க வச்சு ஒரு தேங்காய்க்குள்ள தேங்காய் எண்ணெயும் இன்னொரு தேங்காய்க்குள்ள விளக்கெண்ணெயும் ஊற்றணும். அதற்கு மேல் பஞ்சு திரி அந்த எண்ணெயில் போடணும். ஸோ 2 தீபத்தையும் நீங்கள் ஏற்றுங்க. ஏற்றி விட்டு மனதார வேண்டிட்டு அங்கே அந்த சன்னதியிலேயே உட்கார்ந்து மனதார வேண்டிக்கோங்க. அந்த தீபம் எரியறதை பார்த்துட்டு கடன் பிரச்சனை யாருக்காக இருக்கு, கடன் சீக்கிரம் தீரணும், என்ன பாதிப்போ கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு மனதார வேண்டிக்கிட்டீங்கன்னா 9 செவ்வாய்க்கிழமை இதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கான ஒரு வழி அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யணும். ஸோ மனதார பிரார்த்தனை செஞ்சுருப்பீங்க. அடுத்ததாக 9 முறை பிள்ளையாரை வலம் வரணும். வலம் வந்த பிறகு மனதார வேண்டிட்டு பிள்ளையார் ஸ்தோத்திரங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. தோப்பு கரணம் போட்டுட்டு நீங்கள் தாராளமாக வீட்டுக்கு கிளம்பி போயிடலாம். ஸோ இந்த மாதிரி 9 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து செய்கிறப்போ உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு உண்டான தீர்வு உங்கள் கையில் இருக்கும். ஸோ இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் உதவியாக இருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.